ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா மகர ராசியுடைய திருமண வாழ்க்கை பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மகர ராசியில் பிறந்தவர்களது திருமண வாழ்க்கை பந்தமானது மிகவும் திருப்திகரமாக இருக்கும். இவர்கள் இல்லற வாழ்க்கையின் இனிமையான ஒரு பகுதியை ரசித்து கொண்டிருப்பார்கள். திருமணம் இவர்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்காக இருக்கும். இவர்களுக்கு நண்பர்கள், காதலர்கள் மற்றும் துணைக்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள். மகர ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இவர்கள் உண்மையாகவும் மிகவும் உறுதியாகவும் காணப்படுவார்கள். மகர ராசிக்காரர்களின் காதலியாக இருந்தால் அவரது அன்பு குறைவுதான். அதே சமயம் காதலராக இருந்தால் அவரது காதலுக்கு அதிக வலிமை இருக்கும். யாரையும் எளிதில் நம்பிவிடுவார்கள். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக காதல் அனுபவம் என்பது இருக்கும். மகர ராசிக்காரர்களின் காதல் ஆத்மார்த்தமாக இருக்கும். இவர்களது காதல் எந்த வகையிலும் தவறாக இருக்காது. மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை எப்பொழுதும் பரபரப்பாக வேகமாக செயல்பட்டு கொண்டே இருப்பார்கள். மகர லக்ன ஏழாம் அதிபதி உச்சமானால் நிறைய வளங்கள், விவசாய நிலம், செல்வம், பிரபலம், அழகு, செல்வாக்கு என நிரம்பிய வாழ்க்கை துணையாக அமைவார்கள். இதே ஏழாம் அதிபதி நீசமானால் இவர்களின் வாழ்க்கை துணை எப்பொழுதும் மனக்குழப்பத்தோடும் சோம்பேறிகளாகவும் கலகம் செய்பவர்களாகவும் காணப்படுவார்கள். இவர்களின் மாமியார் யாரையும் பார்த்த மாத்திரத்திலேயே அவர்களை மதிப்பிடும் அறிவு பெற்றிருப்பார். மாமனார் எப்பொழுதும் அலைந்து கொண்டிருப்பவராகவும் தெய்வ பக்தி உடையவராகவும் காணப்படுவார்கள். இவர்களின் மாமனார் வீடு கடை வீதிகளுக்கு அருகில் இருக்கும். சிலருக்கு நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.